என்னங்கடா இது, திவாகர் போனப்பையும் இப்படிதான். கடைசி நாளில் மட்டும் திவாகர் லாஸ்ட் இடத்துக்கு வந்தாப்புல. இப்போ வியானா லாஸ்ட் இடத்துல வந்திருக்காங்க. ரம்யா தான் கிட்டத்தட்ட லாஸ்ட்லயே இருந்துட்டு இருந்தாங்க, ரம்யாவும் சுபிக்ஷாவும். எப்படி ரம்யா மட்டும் கடைசி நாள்ல டப்புன்னு மேலே போனாங்க? ஆக்சுவலா இந்த ஓட்டிங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ராடு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ரம்யாவை ஏன் விஜய் டிவியும் பிக் பாஸும் காப்பாற்ற இப்படி பாடுபடுறாங்கன்னு தெரியல. ஒருவேளை ரம்யா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, எனக்கு இவ்வளோ கடன் இருக்கு, அவ்வளோ கடன் இருக்கு, அது சம்பாதிக்கிற வரையும் நான் உள்ளதான்பா இருப்பேன் அப்படின்னு ஒரு கட்டத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க. அது முதல் வாரத்துல ரெண்டாவது வாரத்துலயோ சுபிக்ஷா கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். பட் அதுக்காக விஜய் டிவி பிக் பாஸும் ரொம்ப ரம்யா கொத்து ஊதுறாங்களோ? அப்படி ரம்யா என்ன பண்ண, வியானாவை கம்பேர் பண்றப்ப, ஐ மீன் ரம்யாவை கம்பேர் பண்றப்ப வியானா எவ்வளோ பெட்டர் தான். வியானாவை விட எந்த விதத்துல ரம்யா பெட்டரா விளாண்டாங்கன்னு எனக்கு தெரியலையே. மக்களே, உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க. சுபிக்ஷா ஓரளவுக்கு ஓகே, கிராஜுவல், அவங்களுமே கடைசி ரெண்டாவது இடத்துல தான் இருக்காங்க. எனக்கு இந்த ரம்யா என்ன பண்ணுனாங்கன்னு தெரியவே மாட்டேங்குது போங்க. சரி, ஒரு வழியா பார்த்தா இப்படி கூட வச்சுக்கலாம். இன்னைக்கு சாங் பார்த்தீங்கன்னா போட்டது தெனாலிலேருந்து ஓஜாய் அப்படிங்கிற ஒரு பாட்டு போட்டாங்க. அது கணவன் மனைவிக்கான ஒரு பாட்டு மாதிரி தான் இருக்கு. பாட்டு மாதிரி இல்லை, பாட்டாக தான் இருக்கு. சரி, ரெண்டு பேரும் வெளியேற்றினாலும் சந்தோஷம்தான். இது வந்த அன்னைக்கே நான் சொல்லிட்டேன். ஏன்னா கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க ரெண்டு பேர்த்து கேமை மூணு கே மூணு கேமை விளையாடுவாங்கன்னு சொல்லிட்டு. சரி, அப்படியும் இல்லைன்னா கூட இந்த பாட்டுக்கு ஏன் வியானாவை அடிக்கடி க்ளோஸ்அப்ல காட்டினாங்கங்கிறது புரியல. ஏன்னா சாண்ட்ரா பிரஜனுக்கு இந்த பாட்டு உண்மையிலே ஒத்து போகுது. ஏன் வியானாவை க்ளோஸ்அப்ல காட்டினாங்க? வியானாவுக்கும் இந்த பாட்டுக்கு என்ன சம்பந்தம் அப்படிங்கிறது சரியா எனக்கு புரியலப்பா. உங்களுக்கு புரிஞ்சா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க, பார்ப்போம். ஐ மீன் இந்த வாரம் வெளியேற்றமும் தடுமாற்றமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.